ஒட்டன்சத்திரம் கிளிமூக்கு சேவல் ப்ளஸ்ஸு கட்டு சேவல் சந்தை மார்க்கெட்டுடைய நிலவரம், அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன்லேயே சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. பட் நிலவரம் போட முடியல வீடியோவில். என்ன ரீசன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் சில பாலிசியெல்லாம் சேஞ்ச் பண்ணதில் சந்தை வீடியோலாம் காட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக காட்டணும். அதர்வைஸ் வந்து சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் ரிமூவ் ஆயிரும், இல்லை சேனலே ரிமூவ் ஆயிரும். அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கவும் தான் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் போட முடியாமல் போச்சு. இப்போ வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எப்படி சரி பண்ணி போட முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணிட்டு வர போகிறோம். இப்போ நம்ம இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடனே சந்தை சம்மந்தப்பட்ட வீடியோ வரும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சேனலில் அந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த நல்ல வீடியோ வரும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ வேணும்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுற மீன்ஸ் எப்படின்னா, ஒரு சிலர் வந்து தவறான ஒரு அப்ரோச்சில் வந்து யூடியூப்காரங்கள்ட்ட, யூடியூப் சேனல்காரங்கள்ட்ட, அதாவது யூடியூப் சேனல் கிடையாது, யூடியூப் கம்பெனி கூட அந்த ரிப்போர்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி தவறான முறையில் வந்து அவங்க வந்து இந்த சந்தையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க வந்து இதை தவறாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுனால இந்த சந்தை வீடியோ வந்து போட முடியாமல் இருக்குது. இப்போ என்னோடய ஃபார்ம் வீடியோவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் சந்தை வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக், நிறைய பேர் லைக் பண்ணிங்கன்னா தான் அந்த வீடியோஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் அப்லோட் பண்ண முடியும். பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். வேறு ஃபார்ம் விசிட் வீடியோஸ் வேணால் கூட உங்களுக்கு எதிர்காலத்தில் நான் பண்ணித்தர்றேன். நீங்கள் மறக்காமல் சேனலில் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ தேவைங்கிறது தாராளமாக எடுத்து சொல்லுங்கள். குறைகள் நிறைகள் எல்லாமே ஏற்றுக்குவேன். அப்படிலாம் வந்து நான் இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேங்கிறது மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து காலத்து வந்து நம்மளும் மாறித்தான் ஆகணும். கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன் இதுக்கு முன்னாடி சில பணிகள் இருந்தனால என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வீடியோஸ் போட முடியல. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த 1 மந்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோஸ் எவ்வளோ தூரம் நான் போட்டிருப்பேன்னு. இன்னும் வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடணுங்கிறது என்னோடய ஆசை. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணிடுவேன். எப்பயுமே எல்லா கமெண்ட்ஸுமே என்னுடைய யூடியூப் ஸ்டுடியோவில் நான் ரீட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, வணக்கம். பிரகாஷ் ஃபார்ம்.